யூரிக் அமிலத்தால் ஏற்படுகின்ற மூட்டு வலியை இயற்கையான முறையில் எவ்வாறு சரி செய்யலாம் என்பதை தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நம் உடலில் சில உணவுப் பொருட்களுடைய மூலமாக உருவாகும் ஒரு வகை கழிவுப் பொருள் சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக சேரும் போது சிக்கலை கூட ஏற்படுத்தி விடுகிறது. இந்த சிக்கலை இயற்கையான வழிகளில் சரி செய்ய முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இயற்கையான வழியில் இவ்வாறான நோய்களை சரி செய்து கொள்ள முடியும். இயற்கையில் கிடைக்கும் இந்த மூலிகை பொருட்கள் மூலம் உங்களுடைய யூரிக் அமிலத்தை சரி செய்யலாம் மற்றும் மூட்டு வலியை குறைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? இந்த பாலில் அல்லது தேனில் கலந்து குடிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் குறித்து தான் இதில் நாங்கள் தெரிந்து கொள்ள போகின்றோம். அஸ்வகந்தா எனும் மூலிகை பலரும் அறிந்திருப்பீர்கள். பல காலமாக மருத்துவ குணங்களுக்காக பயன்படக்கூடியதாக இந்த மூலிகை காணப்படுகிறது. இதன் வேர்கள் முக்கிய பங்கை வகிக்கின்றது. சிறுநீரகங்கள் செயல்பாட்டை மேம்படுத்தி தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற இது உதவுகின்றது. உடலின் பியூரின் அளவை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு இந்த மூலிகை வகிக்கின்றது. மூட்டு வலி, வீக்கம் போன்ற சிக்கல்களை நிவர்த்தி செய்வது மட்டுமன்றி தூக்கத்தை மேம்படுத்தவும் இந்த மூலிகை உதவுகின்றது. அஸ்வகந்தா பொடியை பால் அல்லது தேனுடன் கலந்து குடிப்பதன் மூலமாக நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதனை தினசரி பழக்கமாக வைத்து கொண்டோமானால் நிச்சயமாக எங்களுடைய உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்தை கண்கூடாகவே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். உடல் சோர்வு, மூட்டு உறைதல் மற்றும் வீக்கம் போன்றவற்றையும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இயற்கை உடல் நலத்துடன் வாழ இவை உதவியாக இருக்கும். தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவில் இந்த பொடியை பாலில் சேர்த்து குடிப்பதன் மூலம் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் ஏற்படும். இந்த மூலிகையை எப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு நெறிமுறைகளின்படி செய்கின்ற போதுதான் விரைவில் பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.